பேதுருவை தேவதூதன் கூட்டு போறாரு. அடைக்கப்பட்ட ஒவ்வொரு கதவும் டக்கு டக்குன்னு திறக்குது. அல்லேலூயா. ஆமா, கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில இப்ப கவனிச்சீங்கன்னா லிஃப்ட் நீங்க முன்னாடி போய் நின்னா தன்னால திறக்கும், அப்படிதானே? ஆமா, இந்த சென்சார் கவனிங்க, நம்ம போய் நின்னா திறக்கக்கூடிய சென்சார் பைபிள்ல இருந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. விசுவாசிக்கிறீங்களா? ஆமா, பேதுரு போய் நிக்கிறாரு, ஒவ்வொரு கதவும் திறக்குது. ஒரு பெரிய பொருணை ஆஸ்பத்திரி சொல்லி பெரிய ஐஸ்வர்யவான் குடும்பத்துக்கு ஜெபம் பண்ண போயிருக்கோம். கவனிங்க, ஒரு வாரத்துல பதினஞ்சு லட்சம் ரூபாய் காலி. அங்க போற எல்லாமே சென்சார். வாசல்ல இருக்கிற கதவு நம்ம போய் நின்னா திறக்கும். அல்லேலூயா. அவங்க ரூம் கதவு நம்ம போய் நின்னா திறக்கும். லிப்ட் கதவு நம்ம போய் நின்னா திறக்கும். மனுஷனுக்கு அந்த மூளை, அந்த சென்சாரை கண்டுபிடிக்கிற அளவுக்கு ஞானம் பரிசுத்த வேதாகமத்திலிருந்து வந்திருக்கிறது. அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, நீங்க போய் நின்னாலும் திறக்க போகிறது. கையை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுது. எந்தெந்த காரியம் இந்த வருஷத்துல நடக்கலையோ, கடந்த வருஷத்துல அடைக்கப்பட்டதா இருந்ததோ, தேவதூதன் உங்க கரத்தை பிடித்து நடத்த போகிறார். கர்த்தரே உங்க கரத்தை பிடித்து நடத்த போகிறார். தேவதூதன் நடத்தும் பொழுதே மூன்று காவல் அறைகள் திறக்குமானால் இயேசு உங்க கரத்தை பிடிக்கிறார். ஒவ்வொரு கதவுகளும் திறக்கத்தக்கதாய் ஆண்டவர் மகிமையான காரியங்களை செய்ய போகிறார். அல்லேலூயா. இங்க போகிற இடம் எல்லாம் திறந்த வாசல்.